எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய 125வது இந்த ஜூம் மூலமான இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். இதுல முதல்ல நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயம், திரு துரைமுருகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவினருக்கான அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துல திமுகவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் துரோகம் செய்து விட்டார் என்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். துரைமுருகன் ஒன்று நினைச்சுக்கணும், ஓ பன்னீர்செல்வம் துரைமுருகனை சட்டமன்றத்துல பாராட்டி பேசியிருக்கலாம், KP Munusamy சட்டமன்றத்துல துரைமுருகனை பாராட்டி பேசியிருக்கலாம். இந்த அடிமைகள், அமித்ஷாவினுடைய அடிமைகள் தான் அதிமுக என்று நீங்கள் நினைத்து விடக் கூடாது. உண்மையான அதிமுக உணர்வாளர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வழி வந்தவர்கள் இந்த இயக்கத்தை பாதுகாத்து நிற்கிறாங்க. திராவிட இயக்க வரலாறு திரு துரைமுருகன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா துரைமுருகனுக்கு கல்லூரியில படிக்கிற அந்த செலவுகளை கொடுத்த பணம் கொடுத்து துரைமுருகனை பட்டதாரியாக்கி வழக்கறிஞராக்கியதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த பணம். அவர் தான் படிக்க வச்சார். ஆனா புரட்சி தலைவருக்கு அப்ப துரோகம் செஞ்சது யாரு? துரைமுருகன் அல்லவா? அடுத்து அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு கலைஞரை திமுகவினுடைய தலைவராக முதலமைச்சராக கொண்டு வந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது ஆதரவுல தான். இல்லைன்னா அன்றைக்கு நாவலர் அந்த இடத்துக்கு வந்திருப்பார். அடுத்து காமராஜர் அவர்கள் 71ல கலைஞர் மீது மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகளை அன்றைய திமுக அமைச்சரவை மீது காமராசர் அவர்கள் தொடுக்கிறார், ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார். அதனாலதான் பார்த்தீங்கன்னா 67ல அண்ணா முதலமைச்சர் ஆகிறார். அடுத்த தேர்தல் என்பது 72ல வந்திருக்கணும். அந்த காமராஜர் அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமற்றிய காரணத்தினால அது அதை திசை திருப்புவதற்காக, அது பாதித்து விடக் கூடாது என்பதற்காக 72ல நடக்க வேண்டிய சட்டமன்ற தேர்தலை 71ஆம் ஆண்டே கருணாநிதி அவர்கள் நடத்துறார். அன்றைக்கு நடத்துகிற பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது தீவிரமான பிரச்சாரத்துலதான் 71ல அமோக வெற்றியை, மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெறுகிறது. பேரறிஞர் அண்ணா அவர்களே பல இடத்துல சொல்லியிருக்காரு, திமுகவை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சென்று வளர்த்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனா அந்த 71 வெற்றி ஆட்சியை அமைத்து கொடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் தன்னுடைய மகன் மு.க. முத்துவை அந்த சினிமா துறையில கொண்டு வரணும், அதன் மூலமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த புகழை மறைக்க வேண்டும் என்று முயற்சித்தவர் கலைஞர். அன்றைக்கு காமராசர் அவர்கள் அந்த சொன்ன ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கிற விதமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுறார். அதாவது அந்த அமைச்சர்களாக இருக்கிறவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் தன்னுடைய சொத்து கணக்குகளை காட்டணும் என்று. அப்படி பேசியதற்கு பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இவர்கள் அந்த திமுகங்கிற கட்சியை விட்டு நீக்கினாங்களா, இல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகங்கிற கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாரா?
நீங்க வந்து துரைமுருகன் வந்து அவரோட இருக்கிற வைகோவை பேசிக்கலாம். ஏன்னா வைகோ எந்த ஒரு இது இல்லாம இவர்களோடு வந்து உடன்படலாம். நீங்க சம்பத் என்பவருக்கு வந்து இன்றைக்கு அந்த அது காங்கிரஸ்காரங்களோ அல்லது EVKS Elangovan தான் பதில் சொல்லணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தொட்டு பேசினால் நிச்சயமாக அதிமுக தொண்டர்கள் வந்து பதிலடி கொடுப்பாங்க. துரைமுருகன் தயவு செய்து இதோட வந்து நிறுத்திக்கணும். நீங்க OPS CPS என்கிற அடிமைகள் தான் அதிமுக என்கிற அளவுல வந்து நினைத்துக் கொள்ள கூடாது. நிச்சயமாக இது போன்ற பேச்சுக்களை துரைமுருகன் இதோடு நிறுத்திக் கொள்ளணும். ஏன்னா துரைமுருகன் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருபவர் துச்சாதனன். சட்டமன்றத்தில் அம்மா அவர்களை துகிலுரிய முயற்சி செய்த அந்த துச்சாதனன், அந்த துச்சாதனனை வந்து ஓ பன்னீர்செல்வம் புகழ்ந்து பேசலாம், எடப்பாடி பழனிசாமி பேசலாம், KP Munusamy பேசலாம். அதனால நீங்க வந்து அதிமுக தொண்டர்களை வந்து நீங்க குறைத்து மதிப்பிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை சீண்டுவதை துரைமுருகன் வந்து இதோட நிறுத்திக்கணும். நம்ம இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு வலிமையான ஒரு கண்டனத்தை துரைமுருகன் அவர்களுக்கு நம்ம வந்து பதிவு செய்கிறோம். இதற்கு மேற்கொண்டு அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை அவமானப்படுத்துகிற வகையில துரைமுருகன் பேசினார்னா நிச்சயமாக நேரடியான செயல்கள் இறங்கி அவரை நாம கண்டிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால எம்ஜிஆருக்கு துரோகம் விளைவித்த அந்த துரைமுருகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கட்சியிலிருந்து நீக்கி எம்ஜிஆருக்கு துரோகம் விளைவித்தவர்கள் கலைஞர். அதனால வந்து நீங்க எம்ஜிஆர் அவர்கள் எந்த காலகட்டத்திலும் இருந்த இடத்துக்கு விசுவாசமாக திமுகவுடைய வளர்ச்சிக்கு தான் அவர் வித்துட்டு இருந்தார். அவரை இந்த இயக்கத்திலிருந்து அந்த பொதுக்குழுவால நீக்கின காரணத்தினாலதான் அதிமுகவை உருவாக்குகிற பொழுது அந்த பொதுக்குழுவுக்கு அந்த அதிகாரமே இருக்கக்கூடாது, தலைமையை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் அடிப்படை அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில தான் இருக்கணும் என்கிற அந்த அடிப்படை விதியோடு அதிமுகவை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார். அவர் உயிரோடு இருக்கிற வரை ஆட்சி கட்டில திமுக வந்து வர முடியல. ஜார்ஜ் ஏ என்ற அணிகள் பிளவுபட்டு நின்ன காரணத்தினால வந்து 89ல அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வர்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அந்த சசிகலா குடும்பத்தை சார்ந்தவர்கள் செய்த தவறுகள்ல இடையில இடையில 2 முறை அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கலாம். இந்த முறையும் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் என்கிற 2 சுயநலவாதிகள் இந்த இயக்கத்தை சீரழித்த காரணத்தினாலதான் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்களே ஒழிய அவர்கள் வலிமையில அவங்க ஆட்சிக்கு வந்து வரல. அதனால அதிமுக என்பது இன்றளவும் வலு குன்றாமல் இருக்கிற ஒரு கட்சி. அந்த இயக்கத்துக்கு நம்ம நிச்சயமா ஒரு பாதுகாவலர்களாக, அந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துகிறவர்களாக, தொண்டர்களை ஒருமுகப்படுத்தி ஒரு தொண்டர்களால ஒரு தலைமையை நம்ம வந்து தேர்ந்தெடுப்போம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.